அன்பான உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். இன்றைக்கும் நாங்கள் சவுத் ஏசியாவின் டோலஸ்ட் செல்ஃப் சப்போர்ட்டர் ஸ்ட்ரக்சரான லோட்டஸ் டவரை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சூப்பராக இருக்கும், வாங்க பார்க்கலாம். ஸ்ரீலங்காவின் தலைநகரமான கொழும்பில் அமைக்கப்பட்ட இந்த லோட்டஸ் டவரானது நீங்கள் வந்து ஸ்ரீலங்கனாக இருந்தேன்னா நீங்கள் பாஸ்போர்ட் இல்லாட்டி அடையாள அட்டை, டிரைவிங் லைசன்ஸ் மூலமாக உறுதிப்படுத்தி நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவுக்கு இருக்கிறவராக இருந்தேன்னா அவங்களுக்கு ஐநூறு ரூபாயும் கிட்ஸுக்கு வந்து இருநூறு ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. ஃபாரினர்ஸாக இருந்தால் டுவெண்ட்டி டாலர்ஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. உண்மைக்குமே இந்த லோட்டஸ் டவரை பார்க்க ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா வந்து இந்த லோட்டஸ் மலர்கள் இதழ்கள் வந்து கலர் மாறிக்கொண்டே இருக்கிறத பார்க்குற நேரம் ரொம்பவே அழகாக இருந்தது. பாருங்கள், உச்சத்தில் இருக்கிற அந்த மேற்பகுதி வந்து தாமரை இதழ்கள் போலவே இதை விரிகிறனால இதை வந்து ப்ளூமிங் லோட்டஸ் ஃப்ளவர்னு சொல்கிறாங்க. வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னா இது வந்து nineteenth completed tower in the world. அதே நேரம் ஏஷியாவில் வந்து eleventh tallest completed in the Asia. இப்படி இந்த பெருமைகளை கொண்ட இந்த லோட்டஸ் டவரை வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். நாங்கள் உள்ளுக்கு நுழைந்தது இப்படி தான் லோட்டஸ் டவரோட அமைப்பு அழகாக கீழ் மாடி, அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. இப்போ நாங்கள் வந்து முதல்ல லோட்டஸ் டவரில் மேலே போயிட்டு நாங்கள் பார்த்துட்டு வந்து இது மிச்சதை பார்ப்போம். டுவெண்ட்டி நைன்த் ஃப்ளோருக்கு தான் போகிறோம். அங்கே தான் ஒப்சர்வேஷன் டெக் இருக்குது. இந்த டெக்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் சிக்ஸ்டி டிகிரிஸில் பார்க்க போகிறோம். ஆனால் வந்து கீழேருந்து நீங்கள் ஹைட்டை பார்த்தீங்கன்னா two hundred forty four metres ஹைட்டில் தான் இந்த ஒப்சர்வேஷன் டெக் இருக்குது. வயசு போனவங்க இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக இங்கே சீட்டிங் ஏரியாவும் இருக்குது. இந்த எலவேட்டர் பார்த்தா சவுத் ஏஷியன் ஃபாஸ்டஸ்ட் எலவேட்டர். இது வந்து ஃபோர்ட்டி எயிட் செகண்ட்லேயே வந்து உங்களுக்கு டுவெண்ட்டி நைன்த் ஃப்ளோருக்கு கொண்டு போய் விட்டுரும்.
இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாக எயிட் எலவேட்டர்ஸ் இருக்குது. மூன்று ஃபாஸ்டர்ஸ், ரெண்டு மீடியம், மூன்று ஸ்டாண்டர்ட் எலவேட்டர்ஸ் இருக்குது. Three hundred fifty six metre ஹைட்டை கொண்ட இந்த தாமரை கோபுரம் கொழும்புல அதுக்கு அருகாமையுள்ள எந்த பிளேஸ்லேருந்து பார்த்தாலும் ரொம்பவே அழகாக காட்சியளிக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். ஆகா, ஸ்ரீலங்கா இவ்வளவு அழகான ஒரு நாடான்னு பார்க்குறதுக்கே இது ஒரு ரொம்ப ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதாவது நீங்கள் வந்து சங்கரிலா ஹோட்டலாகட்டும் ஆபரெல்லாம் பார்க்குற நேரம் இங்கேருந்து பார்க்குறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. இதமான காற்று two hundred forty four metres ஹைட்டில் இருந்து இந்த ஸ்ரீலங்கா பார்க்குற ரொம்பவே அழகாக இருந்தது. இந்த லைட் சேஞ்சும் பார்க்குற நேரம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. இது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எல்லா பக்கமும் சுற்றி பார்ப்போம், ரொம்பவே அழகாக இருந்தது. சேஃப்டி ரீசனுக்காக இங்கே கம்பிகள் எல்லாமே அமைக்கப்பட்டது, அதனால் பயப்பட தேவையில்லை.
இது இருட்டில் விளங்குதா தெரியா, இது ஹார்பர் பாருங்கள். இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது நேரில் பார்க்குற நேரம். இரவில் பார்க்குற நேரம் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் நேரில் போய் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோக்கு வந்துட்டோம். திரும்ப கீழே இங்கே பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஃபுட் கோர்ட் இருக்குது, ஐஸ்கிரீம் இருக்குது, இன்ஃபர்மேஷன் டெஸ்க் இருக்குது, சுவர்ணீர் ஷாப் இருக்குது. இதெல்லாம் வாங்க போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணி சுற்றி பார்ப்போம். கிட்ஸ் போனால் இதை விடவே மாட்டாங்க. இந்த ட்ரெயின் வந்து இங்கே ரொம்பவே ஃபேமஸ். நிறைய சி பிள்ளைகள் வந்து இந்த ட்ரெயினில் போயிட்டு வரதை நான் பார்த்தேன். நான் பாருங்கள், சுவனியர் ஷாப் இருக்குது. இங்கே வந்து ஐஸ்கிரீம் வந்து எப்படி ரோலிங் ஐஸ்கிரீம் மேக் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இந்த தம்பி பார்த்தீங்கன்னா கொத்து பரோட்டா மாதிரியே ஐஸ்கிரீமையும் போட ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனால் எண்டிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. கிங் க்ரீம் லேப் இந்த ஐஸ்கிரீம் ஷாப்பில் ஸ்ப்ரெட் த ஜாயின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே நிறைய வெரைட்டி ஆஃப் ஐஸ்கிரீம் இருந்தது. உண்மைக்குமே ஓரியோ, ஸ்ட்ராபெரி, வெனிலா, சாக்லேட்டுன்னு நிறைய வெரைட்டி இருந்தது. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருந்தது.
லோட்டஸ் டவருக்கு வர நேரம் நீங்கள் ப்ரீ புக் பண்ண தேவையில்லை. நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக டிக்கெட் எடுத்து உள்ளுக்கு வரலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங் ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. அதுக்கு வரேன்னா கட்டாயமாக நீங்கள் ப்ரீ புக் பண்ணிவிட்டு வாங்க. ஏன்னா அங்கே போயிட்டு புக் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு ஸ்பேசஸ் இல்லையேன்னா அவங்க அலோவ் பண்ணுறது இல்லை. ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டு நாங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் போகிற நேரம் ஒரு சூப்பரான நபர் எங்களுக்கு சந்திக்க வாய்ப்பு கிடைச்சது. அவர் பிக் பாஸில் வந்திருக்காரு, சூப்பரான ரப்பர் கூட. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான ரப்பர் ஏடிகே அவர்களை தான் நாங்கள் மீட் பண்ணாங்க. அவர் ரொம்பவே இயல்பாக வந்து எங்களோட கதைச்சது எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. மறுநாள் நடக்க போகிற கான்சர்ட்டுக்காக முதல் நாளே வந்து இப்படி ரிஹர்சல் எல்லாம் செய்கிறத பார்க்குற நேரம் இலங்கை வாழ் மக்களுக்கு ஒரு சூப்பரான நிகழ்ச்சியை கொடுக்கறதுக்காகவே அவர் வந்திருக்கிறது எங்களுக்கு புரிந்தது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகான இந்த ரெஸ்டாரண்ட் தான். இந்த ரெஸ்டாரண்ட்டில் வந்து இந்த அழகான ஆறுக்கு பக்கத்தில் இந்த ரெஸ்டாரண்ட் அமைந்திருக்கு. ரொம்பவே ஃபுட்டும் வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது, ப்ரைஸும் ஓகேயாக இருந்தது. இதையும் என்ஜாய் பண்ணிக்கொண்டு நாங்கள் வந்து இனிமேல் கிளம்ப போகிறோம். பாருங்கள், இது பஸ்ஸுன்னு தான் நினைப்பீங்க. இது வந்து ஏறி போகிற பஸ் இல்லை. நீங்கள் இதில் இருந்து கொண்டே வந்து ஃபிஷ் தெரப்பி செய்யலாம். இந்த ஃபிஷ் தெரப்பி பாருங்கள், உள்ளுக்கு ஏறி காட்டுறேன். இது எப்படியெல்லாம் அமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது இது வந்து வெயிட்டிங் ஏரியா. வெயிட்டிங் ஏரியான்னு நாங்கள் உள்ளுக்கு நடந்து போனோண்டா பாருங்கள், ஒவ்வொரு சீட்டுக்கு முன்னாலேயும் வந்து தாய்லாண்ட் ஃபிஷ் வச்சுருக்காங்க. இந்த தாய்லாண்ட் ஃபிஷ்ஷில் வச்சு தான் இவங்க தெரப்பி செய்கிறாங்க.
பாருங்கள், நான் சும்மா கை வச்சுன்னா பாருங்கள் எல்லா ஃபிஷ்ஷும் வந்து என்னை கையை வந்து அப்படியே ரவுண்ட் பண்ணிட்டுது. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அந்த ஃபீலிங். இந்த அழகான லோட்டஸ் டவர் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். Sha Videos ஆல்வேஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.